Welcome to Mani Talkies. Garudan இது துரை செந்தில்குமார் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இவர் ஏற்கனவே வந்து கொடி, பட்டாசு, காக்கி சட்டை போன்ற படங்களை இயக்கியிருந்தாலும் இந்த படம் தான் வந்துட்டு ஒரு அவருக்கு வந்து ஒரு மாஸ்டர் பீஸாக அமையணும்னு நான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு தரமான படத்தை வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து இந்த கதைக்குள்ளே இந்த விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது ஒரு என்றைக்கோ படித்த ஒரு விஷயம், மலையாள ரைட்டர் வந்து MT Vasudevan Nair சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு திரைக்கதை ஆசிரியர்கிட்டையும் மகாபாரத புத்தகம் வந்து கையில் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே வந்துட்டு அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த சூரி கேரக்டர், சொக்கன் கேரக்டர் வந்துட்டு அந்த மகாபாரத கர்ணனுடைய இன்னொரு வடிவம் தான். இதே மாதிரி தளபதியில் வந்துட்டு மணிரத்னம் சார் பண்ணியிருந்தார். நண்பனுக்காக உயிரியே கொடுக்குற ஒரு கேரக்டர் அந்த கர்ணன் கேரக்டர். அதே மாதிரி வந்து தளபதியில் பண்ணாங்க. இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் என்னென்னா, எதையும் உயிரே கொடுக்கக்கூடியவன் தான் அந்த சொக்கனை நண்பனுக்காக. ஆனால் ஒரு முடிவில் கிளைமாக்ஸில் வந்து அந்த விசுவாசமாக நன்றியாங்கிற நன்றியாக, அதாவது நன்றி உணர்ச்சியாக இல்லாட்டி வந்து நியாய தர்மமாக ஏன்னா வரும்போது வந்துட்டு இவன் நியாய தர்மத்துக்கு நின்று போராடி ஜெயிக்கிறது தான் அந்த படத்தோடைய ஒன்லைன் அது. அந்தளவுக்கு வந்து இந்த படத்துக்கு வந்துட்டு சசிகுமார், உன்னி மலையாள நடிகர் உன்னி மோகன் நடிச்சிருந்தாலும் லீட் கேரக்டர்னா அந்த சூரி தான். இவர் தான் வந்து இன்டர்வியூக்கு அப்புறம் வந்துட்டு கதையை ஃபுல்லாக நகர்த்தி கொண்டு வருவார் உங்களுக்கு. இவர் வந்து அந்த உன்னி முகுந்தன் வந்துட்டு சின்ன வயசுலேயே வந்துட்டு அதை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாப்புல. இவர் வந்து உன்னி முகுந்தனும் ஜமீன்தார் குடும்பம், வாழ்ந்து கெட்ட குடும்பம். அதனால் வந்துட்டு அந்த உன்னி முகுந்தனுக்கு வந்து நாய் மாதிரி வந்து அவன் என்ன சொன்னாலும் கேட்குற ஒரு கேரக்டராக இருக்கார் சூரி, சொக்கன் கேரக்டர். அவருடைய நெருங்கிய நண்பர் தான் சசிகுமார். அவர் வசதி வாய்ப்புகளோடு இருக்கார், 4-5 லாரியெல்லாம் வச்சுக்கிட்டு வசதி வாய்ப்போடு இருக்கார். ஆனால் உன்னி முகுந்தனுடைய மனைவிக்கு வந்து தன் கணவனுடைய நண்பன் மட்டும் வசதி வாய்ப்புகளோடு நம்ம வந்துக்கிட்டு இஞ்சி இப்போ ஜமீன்தார் குடும்பம் இன்றைக்கி வந்து இப்படி இருக்கமேங்கிறன்னு சொல்லிட்டு ஒரு பொறாமை தீ அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அது சந்தர்ப்பம் வாய்க்கும்போது வந்துட்டு நண்பனை பிரித்து வந்துட்டு இவரை வந்து குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு திட்டம் போடுறாங்க. நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு இந்த மினிஸ்டர் மூலயமா வந்து ஒரு சதி நடக்குது. இந்த சதியில் வந்து நட்பு வந்து பிரியுது. அதை வந்துட்டு அதுக்கப்புறம் கதை அதான் மிச்சம் மீதி கதை. உங்களுக்கு கதை புது படங்கள் இப்போ முழுசாக சொல்ல போல.
இது என்னென்னா உங்களுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா வந்துட்டு இன்னொரு ஹீரோன்னு கண்டிப்பாக சொல்லணும் உங்களுக்கு. அதாவது இந்த சூரி வந்து இந்த இன்டர் பிளாக் அப்போ ஒரு போர்ஷன் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு அவர் எப்படி உக்கிரமாய் சாமி ஆடுறாரோ அதே மாதிரி வந்துட்டு இவர் தன்னுடைய மியூசிக்னாலே வந்துட்டு உக்கிரம் அடிச்சுட்டு மியூசிக் பண்ணியிருப்பாப்புல. அந்த அளவுக்கு வந்து சரியான பிஜிஎம் அது. அதே மாதிரி கேமராமேன் ஆர்தர் வில்சன் சார் வந்து பிரமாதமாக பண்ணியிருப்பார் உங்களுக்கு. இந்த எல்லா கேரக்டருமே வந்து சசிகுமாருக்கு வந்து நம்ம எப்பயுமே வந்து நண்பனுக்காக எதை செய்யக்கூடிய ஒரு கேரக்டரு. அது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தரான விஷயம்னா, உன்னி முகுந்தன் ஒரு மலையாள ஆர்டிஸ்ட்டு, தேனி பக்கம் நடக்கிற ஒரு கதையில் ஒரு வந்து நம்ம தமிழ் மாநிலம் சார்ந்த ஒரு நடிகரை வந்து போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் பிரபல நடிகரை போட்டிருந்தா அந்த பழைய சாயல் தருணம் இருந்தால் கூட புது முகத்திலே வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா எல்லோரும் மதுரை ஸ்லாங் தேனி ஸ்லாங் பேசும்போது இவர் மட்டும் மலையாள வாடையில் அந்த பேசுகிறது வந்துட்டு கொஞ்சம் உறுத்தலாகவே இருந்துச்சு. மற்றபடி இந்த வடிவுக்கரசி அந்த அம்மா கேரக்டர் நல்லா இருக்குது. சமுத்திரக்கனி வந்துட்டு ஒரு மோசமான மினிஸ்டர் பேச்சு கேட்டு நடக்கிற ஒரு நேர்மையான அதிகாரி ஒரு கேரக்டரு. மைம் கோபி தான் வந்துட்டு ஒரு நட்பை பிரித்து வைக்கிற ஒரு முக்கியமான வில்லன் கேரக்டரு. சசிகுமாருடைய மனைவியை வந்து சிவிதா, அந்த அம்மா வந்து நெடுஞ்சாலை படத்தில் ஹீரோயின் நடித்த பொண்ணு, மிக பிரமாதமான நடிப்பு. அதை வந்து தமிழ் படத்தில் வந்து ஹீரோயினை வந்துட்டு டூயட் இது மட்டும் பயன்படுத்த இருக்கிற சில படங்கள் மாதிரி இல்லாமல், அதாவது இன்டர் பிளாக் அப்புறம் நான் இழப்பு, இயலாமை, ஆக்ரோஷத்தெல்லாம் வந்துட்டு தன்னுடைய முகத்திலையும் அந்த மிக பிரமாதமாக காமிச்ச ஒரு நடிகை உங்களுக்கு. இந்த படத்துக்கு பிறகு நல்ல ஒரு வாய்ப்பு வரும் உங்களுக்கு. மெயின் வந்து இந்த படத்தோட கதையை தூக்கி நிறுத்து, தூண் மாதிரி தூக்கி நிறுத்துறது வந்துட்டு இந்த சொக்கன் கேரக்டர் தான். சூரி ஏற்று நடித்த அந்த கேரக்டர் தான் உங்களுக்கு. மனுஷன் வந்து பின்னி பெடல் எடுத்திருக்காரு உங்களுக்கு, அப்படி தான் சொல்லணும் உங்களுக்கு. அதை வந்துட்டு இந்த படத்துக்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது உங்களுக்கு. முழுமையான அவருடைய நடிப்பை வந்து இந்த படத்தை கொடுத்துருக்காரு. 2-3 சீனில் வந்துட்டு லென்த்தி டைலாக் இருக்குது. அந்த இடத்துலலாம் அவர் பேசும்போது தியேட்டரில் நல்லா கிளாப்ஸ் விழுந்துச்சு. அதே மாதிரி வந்து சாமி ஆடுற அந்த ஒரு ஆக்ரோஷமாக அருள் வந்து ஆடுற அந்த இதெல்லாம் வந்துட்டு அப்புறம் மிக பிரமாதமான நடிப்பு உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, கதை வந்து முழுசாக சொல்ல உங்களுக்கு புது படங்கனால சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.